அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். மற்றவர்களுக்காக மரங்கள் பழுக்கின்றன, பிறருக்காகவே நதிகள் பிரவாகித்து ஓடுகின்றன, பிறருக்காகவே பசுக்கள் பாலை பொழிகின்றன, பெரியோரது செல்வமும் மற்றவர்களுக்காகவே என்று ஒரு சுபாஷிதம் உண்டு. அதை இன்னும் எளிமையாக பேச்சு வழக்கில் இருக்கிற ஒரு பழமொழி மூலமாக சொல்லணும்னா, ஓடிக்கொண்டே இருப்பது தான் நதிக்கு அழகு, வளர்ந்து கொண்டே இருப்பது தான் வியாபாரத்துக்கு அழகு, பகிர்ந்து கொண்டே இருப்பது தான் பணத்துக்கு அழகு என்று நாம் சொல்ல கேட்டிருக்கின்றோம். அப்படி இருப்பதை பகிர்வது என்பதைத்தான் பாரத நாட்டிலே அடிக்கடி ஆன்றோர்களும் பெரியோர்களும் வலியுறுத்தி வருகின்றார்கள். இட்டார் பெரியோர் என்று அவை சொல்கின்றார். பரோபகாரம் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் நம் நாட்டை வலியுறுத்தி வருகின்றார்கள். இப்படிப்பட்ட பரோபகாரம் எப்படிப்பட்டது என்று ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் நமக்கு சொல்லுகின்றார். அது என்ன குறள் என்று நாம் பார்க்கலாம். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயன் உடையான் கண் படின் என்று ஒப்புரவு அறிதல் அதிகாரத்தின் இருநூத்தி பதினாறாவது குறளிலே ஐயன் திருவள்ளுவர் இப்படி சொல்லுகின்றார். பயன் மரம் என்றால் பயன் தரக்கூடிய மரம், உள்ளூர் என்றால் ஊர் நடுவே, ஊர் நடுவே இருக்கின்ற பயன் தரக்கூடிய மரம், பழுத்தற்றால் பழுத்தது போல, செல்வம் செல்வமானது நயன் உடையார்கண் உபகாரம் செய்பவரிடத்து படின் கிடைக்குமானால், அதாவது உதவி செய்பவரிடத்து செல்வம் கிடைக்குமானால் அந்த செல்வம் எப்படி பயன் தருமாம்? ஊர் நடுவே இருக்கின்ற பயன் தரக்கூடிய மரத்தின் பழம் எல்லோருக்கும் கிடைப்பது போல இந்த உதவி செய்பவருடைய பணமானது எல்லோருக்கும் கிடைக்கும் என்று ஐயன் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். அப்படி பயன் தரக்கூடியதாக பணம் இருந்தால்தான் இந்த உலகுக்கும் நல்லது, அந்த பணத்தை பெற்றவனுக்கும் நல்லது என்பதை ஐயன் திருவள்ளுவர் இங்கே நமக்கு நினைவூட்டுகின்றார்.
இதை காலங்காலமாக நம் நாட்டிலே வாழ்ந்தவர்கள் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்வதுதான் உயர்ந்த வாழ்க்கை என்பதைத்தான் சான்றோர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றார்கள். தனக்கென வாழ்வது, தன் சுகத்துக்கென வாழ்வது என்பது கீழ்நிலை, பிறருக்காக வாழ்வது என்பது உயர்நிலை, ஆன்மாவுக்காக இந்த உலகிலே பற்றற்று வாழ்வது என்பது உயர்ந்த நிலை என்று படிநிலை வைத்திருக்கின்றார்கள். அப்படி மிருகமாக இருக்கின்ற மனிதன் தெய்வ நிலையை எய்துகின்ற அந்த ஏணிப்படியில் ஏறுகின்ற பொழுது மனிதனாக முதலில் பக்குவப்பட வேண்டும். மனிதனாக பக்குவப்படுவதற்கு தன்னிடம் உள்ளதை தனக்கு என்று வைத்து கொள்ளாமல் பிறரோடு பகிர்கின்ற அந்த மனநிலைக்கு பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒப்புரவாக இருக்க வேண்டும். அதாவது உதவியாளனாக இருக்க வேண்டும், உதவி செய்பவனாக இருக்க வேண்டும், அரவணைத்து செல்ல வேண்டும், மற்றவர்களுடைய குற்றங்களை கூட மன்னித்து அவர்களை தமக்கு சமமாக எடுத்துச் செல்ல வேண்டும், கஷ்டப்பட்டால் உதவி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஐயன் திருவள்ளுவர் மீண்டும் நினைவூட்டுகின்றார். இப்படி இதற்கு சான்றாக வாழ்ந்தவர்கள், அதாவது தன்னிடம் உள்ளது முழுக்க பிறருக்குத்தான் என்று வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் சொல்லலாம். சுதந்திர போராட்ட காலத்திலே நம்முடைய வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வெள்ளையனுக்கு அடிமைப்பட்டு கிடப்பதா, நம்மை கொள்ளையடிக்கின்றானே, சரக்கு கப்பலிலே அநியாயமாக கட்டணம் வசூலிக்கின்றானே, நம்முடைய மக்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று தாய் உள்ளத்தோடு கப்பல் வாங்க வேண்டும் என்பதற்காக, அதற்கு பணம் திரட்டுவதற்காக பொதுமக்களிடம் பணம் கேட்டது போக பற்றாக்குறையால் தன்னுடைய சொத்தையே விற்று கப்பல் ஓட்டினார். ஆனால் பின்னால் அது பொய்த்து போனது, நசுங்கி போனது. வெள்ளையன் சூழ்ச்சியால் இவர் வறுமையில் வாடினார். என்றாலும் உள்ளத்திலே எள்ளளவும் அவர் யாரையும் ஏசவில்லை, வருந்தினார், அவ்வளவுதான். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று மனதால் வருந்தினார். அப்பொழுதும் தம் சொத்து போய்விட்டதே என்று எள்ளளவு வருத்தப்படவில்லை. இந்த நாட்டுக்காக நான் கொடுத்தேன் என்று உயர்வாக நினைத்துக் கொண்டிருந்தார். அப்படித்தான் வள்ளுவர் சொன்னபடி அவர் வாழ்ந்தார் என்பதை அறிகின்றோம். பல ஊர்களை கவனிச்சிருக்கலாம். பெரியவர்கள், அந்த ஊர் பெரியவர்கள் தங்களுடைய இடத்தை பொதுமக்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்துக்கு இனாமாக கொடுத்தார்கள், தானமாக கொடுத்தார்கள். இந்த ஊரில் பள்ளிக்கூடம் நடத்துங்க, இன்றைக்கு இருக்கின்ற தனியார் பள்ளிக்கூடங்கள் வருவதற்கு முன்னால் அரசாங்கம்தான் கல்வியை கொடுத்தது மக்களுக்கு. ஆகவே எங்கள் ஊரில் ஸ்கூல் நடத்துங்க வாங்க, நான் இடத்தை கொடுக்குறேன் என்று சொல்லி பல ஊர்களில் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்கள் கொடுத்தார்கள், பல பேர் கொடுத்தார்கள். அதுபோல் சாலை விரிவாக்கம் என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள், சமுதாய பணிக்கூடமா என் இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பல இடங்களிலே பல பேர் கொடுத்தார்கள். சுதந்திர போராட்ட காலத்திலே கூட மக்கள் இருக்கின்ற பொன்பொருள் அத்தனையும் காந்தியிடம் கொடுத்தார்கள், வைத்துக் கொள்ளுங்கள் என்று. அப்படி சான்றோர்கள் வாழ்ந்த நம்முடைய நாடு. இந்த குறள் சொல்வது என்ன என்றால், நாம் உதவிகரமாக இருக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது சான்றோரிடம், நல்லவரிடம், உயர்ந்தவரிடம் உதவி செய்வதை வாழ்க்கையாக கொண்டவரிடம் பணம் கிடைக்குமானால் அது எல்லா மக்களையும் போய் சேரும் என்று ஐயன் திருவள்ளுவர் உதவி செய்வதை உயர்வாக இங்கே மதித்து இந்த குறளை சொல்கின்றார். நாமும் அந்த வகையிலே உதவி செய்து நம்மை உயர்த்தி கொள்வோம், வாழ்க்கையை மேம்படுத்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.